ஹே கைஸ், நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பிஆர் மேட்ச் போயிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 16 கில் எடுத்து வச்சிருந்தேன். அதெல்லாம் மேட்ச் ஃபுல்லாகவே ஃபன்னாக தான் இருந்துச்சு. அந்த ஃபன்னை நான் மட்டும் என்ஜாய் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் இந்த வீடியோவை எடுத்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் மறக்காம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோவில் போகலாம். அவன் கத்தனாலும் கேட்காத, அவன் மைக் ஆஃப் பண்ணிட்டுக்கிறேன். அவன் கடைசி வரைக்கும் அலங்கார பந்தலிலே தனியாக கத்தினிலே அப்படியே பேசினுக்கிட்டோம்.
ஒரு பொம்பளை சோக்கு ஸ்பைடி அப்படிங்கிறாரு. அதான் கத்திட்டு இருக்காரு, பொம்பளை சோக்கு ஸ்பைடி ஸ்பைடி கத்திட்டு இருக்காருப்பா.
அதுக்காண்டா இவன் எலி மாதிரி சிரிக்கிறான்.
தெரியல. ஊக்கு ப்ரோ என்னாச்சு? ஊக்கு ப்ரோ, ஊக்கு மாட்டிக்கிட்டா தொண்டையில.
ப்ரோ தொண்டை ருக்கு ப்ரோ, ஊக்கு மாட்டிக்கிச்சா ப்ரோ? ருக்கு ப்ரோ,
ஊக்கு மாட்டிக்கிட்டா இல்ல வேற எதாவது மாட்டி? எனக்கு என்னமோ ஊக்கு மாட்டின மாதிரி தோணல ப்ரோ.
அடங்கொம்மால.
வேற என்ன மாட்டிருக்கோம்?
டீம் ஐவு ப்ரோ. யோ யோ, அவன் அடி, அவன் அடி, ஸ்பைடி அவன் ஒருத்தனா ஒருத்தனா அடிச்சு கில்லு கிளியர் பண்றான், கில்லு கிளியர் பண்றான் ப்ரோ. கிளியர் பண்ணிட்டாங்க.
டேய், அவன் செத்துட்டான்டா.
நல்லா ஏற்க மாட்டாங்க காய்.
ப்ரோ நீ நீ போய் ஏய் எவனோ வரான், எவனோ வரான், எவனோ வரான்.
ரிவ்யூ பண்ணி விடு ப்ரோ. ஸ்பைடி ப்ரோ. எவனும் ஆட்டோ, நீ போய் ரிவ்யூ பண்ணி விடு.
கில்லு முக்கியம்டா.
பொட்டை முக்கியம். ரிவ்யூ பண்ண மாட்ட.
அவன் போறான் பாடுறா பைத்தியக்காரா.
நீ போக மாட்ட.
அவன் போயின்னு இருக்கிறனால தான் நான் இப்படி வந்தேன்.
நீ போக மாட்ட.
காப்பாத்து காப்பாத்துனா எப்படி காப்பாத்த முடியும்? இவனுங்களை எல்லாரையும் போட்டு தந்தா உன்னை காப்பாத்த முடியும். நடுவுல பாம்பு வச்சுதுனா போய் சாலை சத்தம் போட சைலண்ட்.
ஸ்குவாட் இறங்கி இருக்கு, ஒரு ஸ்குவாட் இறங்கி இருக்கு. போடே இறங்கினாலும் ஸ்பைடிக்கு அடிதான். எட்டுச்சி மூணு பேரு சோலோவா போறாங்க. ஐயோ ஒக்கா மக்கா அடிச்சு போட்ட.
அந்த எழுச்சி எனக்கு தெரியட்டும். அப்ப வர நான்.
மாஸ்க் காமிச்சே ஸ்பைடி எப்படி?
இன்னுமா என்ன தெரியல?
வாயா.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். காத்தா ஏய் அந்த கில் எடுத்து, அந்த கில் எடுத்துரு ஈகோ, அந்த கில் எடு, அந்த கில் எடு ஈகோ, அந்த கில் எடு,
ஹலோ கேக்குதா? ஹலோ டேனி ப்ரோ இங்க வா. Danny Danny bro
அந்த கில் ஏறா. ரிவை அவனை ரிவை பண்றான்டா, ரிவை பண்றான்டா. டேய் கில் ஏறா, நான் பண்றேன்.
வாரப்பா வாரப்பா, என் கில்லும் கிடக்குதுப்பா, என் கில்லும் கிடக்குதுப்பா, பொறுங்கப்பா.
அச்சிடுறா அவனை, அச்சிட்டு ரிவை பண்ணலாம் பண்றா. சீக்கிரம் வா வா, ரிவை பண்ணுவா.
அவர் செத்து போயிடுவார். ரிவைவ் பண்ணுங்க. ரிவைவ் பண்ணிட்டேனே, ரிவைவ் பண்ணுங்க ப்ரோ. கேக்குதா? கேட்டுனா குட் ஜாப்.
கேக்குது, பண்றேன் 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 பண்றேன்.
ஆ ஸ்பைடி ப்ரோ வந்து கலாய்ப்போம்.
உனக்கு எஸ்டிஆமா கொடுப்பா.
ஆமா குத்தா மட்டும் அடிச்சிட போறியா? வாடா, எனிமி எங்க இருக்கான்னு பாடுறா.
நீ அடிச்சு எல்லாத்தையும் அடிச்சு போட்டு நீ காப்பாத்துற மாட்டியா?
பாத்தியா அது என்னடா பாத்தியா?
அது ஸ்லாங்
ஐயோ ரெக்கார்ட்ல இருக்கு, மறந்துட்டானே.
ஏய் ஆமா, ஏய் ப்ரோ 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 ரெக்கார்ட்ல இருக்கு ப்ரோ.
அட விட்டு மொத்தமே பேசிக்கிட்டு இருக்காரு
ப்ரோ. நம்ம பண்றதை மட்டும் கரெக்டா கட் பண்ணி எடுத்து போட்டுருவோம்
ப்ரோ. அவர் பண்றதை எடிட் பண்ணி போட்டுருவாரு, நம்ம பண்றதை மட்டும் அப்படியே இருக்கும் வீடியோல.
வந்த
ப்ரோ. நீ வேணா பாரு,
டேனி ப்ரோ நல்லா நல்லாவே இருக்க மாட்டேன் வரும். டேனி ப்ரோ நல்லாவே இருக்க மாட்டேன் வரும். நான் செவன் பண்றேன் ப்ரோ.
நீ வந்து சும்மா சொல்லிருப்ப, அதை எடுத்து போட்டு விட்டுருவோம் பாரு.
அச்சை ஒழுங்கா பேசு, ஒழுங்கா கேட்கல.
பாப்போம் ஓசியில் அடிக்க தரம் பண்றாடி ப்ரோ.
ஏய் என் பின்னாடி வந்து சாவாடி. எனிமி இருக்கான் எங்க மச்சான், மச்சான் எனிமி இருக்கான் விளாட.
நான் அவர் பின்பட்டேன், நான் அவர்கிட்ட மாட்டேன்.
ஏய்
நான் பார்த்துட்டேன். அடிச்சிட்டாரியா? இவன் மேலே விட்டு இறங்குறான், மேலே விட்டு இறங்குறான், மேலே விட்டு இறங்குறான், மேலே விட்டு இறங்குறான். இறங்கிட்டான் எங்கேயோ பக்கத்துல எங்கேயோ இறங்கிருக்கான்.
ஏய் அவன் அடிக்காத ஈகோ, செருப்பால அடிப்பேன் ஈகோ, வெறி ஆயிடுவேன் ஈகோ.
அடியப்பா அடியப்பா, நான் கூட
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
வாங்க.
அட்ரா அவன, அட்ரா அவன.
எடியே அடிக்க கூடாதா?
ஏய் அட்ரா அட்ரா அட்ரா.
நான் ப்ரோ அங்க வரையும் ரெண்டு பேரு ரேடார்ல.
ஏய் உன்ன எனக்கு 9 கில்லு.
நல்ல
சரி squad bro, radar squad bro, radar squad வாங்க.
வா வா வா, ஸ்குவாட் ஸ்குவாடு. ஏய் ஒரு ஏய் என்ன கண்ணு வச்சிருக்க? லாங் கண்ணு ஸ்கேர் யாராவது வச்சிருக்கீங்களா?
இல்ல, நான் ஏசி
நான் SVY
எல்லாரும் ஒன் புல்லட் ஒன் புல்லட் கண்ணு வச்சிருக்கீங்க.
ப்ரோ ப்ரோ ரிவ்யூ பண்ணு.
அவன் சைலன்சர் போட்டு கொல்ட்டு கொல்ட்டுன்னு கொல்ட்டுறான் ப்ரோ.
அண்ணா இருக்கிறான், பாத்துட்டேன் பாத்துட்டேன். தேவியா உக்கு ப்ரோ, உக்கா அவர் பேர் என்னது? எமௌண்ட் போடுறாருப்பா எனக்கு வந்து.
ஐயோ, நான் எங்கேயும் அமௌண்ட் போட்டேன்.
ஸ்பைடி இங்க இருக்கிறான், ஸ்பைடி ஸ்டேட்ல.
ஐயோ, நான் எங்கேயும் அமௌண்ட் போட்டேன்.
நீ உக்கு ப்ரோ, டிவிஷன் ப்ரோ.
ஏ அட்ரா அவனை.
ப்ரோ, நான் அமௌண்ட் போடுறேன், அவன் பேசக்கூடாது ப்ரோ.
நீ சொல்லு.
நான் அமௌண்ட் போட்டுட்டா பேசணும்.
Dino bro bro, Dino bro, Dino bro பேரே வாயில வர மாட்டேங்குது.
ஐயோ, அவன் என்னையும் செட் அடிச்சுட்டான். ஐயோ, லெஃப்ட் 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 பாரு, லெஃப்ட் பாரு, லெஃப்ட் பாரு, லெஃப்ட் பாரு. அங்க லெஃப்ட் லெஃப்ட். ஐயோ, அவன் அடியா.
பாத்துட்டேன் பாத்துட்டேன் பாத்துட்டேன். பால் போட்டானே.
தூக்கி சொல்ற ரெண்டு பேரு ஒரே கல் ரெண்டு மங்க. ஐயோ, ரிவைவ் பண்ணுங்கய்யா.
ஏய் எப்படா செத்தான்? பாம்புல செத்துட்டானா?
ஸ்பைடி ப்ரோ ரிவைவ் பண்ணி ஆடு ப்ரோ, நீ நல்லா இருப்பா ப்ரோ.
எப்படி அடிச்ச ஸ்பைடி?
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
எப்படி அடிச்ச?
Spidey bro, Spidey bro,
ஏ ஒரு பாம்பு போட்டு ஒருத்தனை கில்ல அடிச்சேன்டா.
Spidey bro revive பண்ணு bro.
ஆனா ஏன் பேக்கு பயந்துட்டு அங்க ஓடி வந்தாங்க, நீ அதுல நீ அடிச்சியா?
Spidey bro, Spidey bro revive பண்ணு.
நான் இருக்கேன் வரை என் டீம்மேட் மேல எவனும் கை வைக்க முடியாது காய்ஸ். ஐயோ பின்னாடியே இருக்கானுங்க, முன்னாடியே இருக்கானுங்க, உசாராடு.
நல்லாவே இருக்க மாட்டானுங்க ப்ரோ. வானவில் போட்டு உட்கார்ந்துருக்கானுங்க ப்ரோ. ஃபுல் டேமேஜ் தெரியுமா நேடுல?
ஆ
ஃபுல் டேமேஜ் விழுந்தானே போனா பார்த்தா வானவில் ப்ரோ. நேடு போடு ப்ரோ, நேடு போடு ப்ரோ, புக்கு ப்ரோ. அவ்வளவுதான், உக்கு காலி ப்ரோ.
ருக்கா அப்படின்னு இல்லை, ருக்கா அப்படின்னு இல்லை, உன் பேக்கப்ல இருக்கேன்.
ஓகே நம்பாத.
ஆ சரி சரி.
அண்ணா போச்சு. அண்ணா உக்கு காலி, உக்கு காலி. பேக்கப் அருமையான பேக்கப் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹெல்ப்மியா? செத்துப்புட்டு ஹெல்ப்மின்னு கத்துறான் பாத்தியா அவன்.
இது அவர் உக்கு ஆஃப்லைன் போயிட்டாரு.
இவனுக்கு அச்சு மல்லுக்கிட்டோம்.
ஓ போ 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 ஓ த த த தோ ப்ரோ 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 போட்டு ஆட பாட்டு போய் போட்டு போடு. உன்னை தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன அந்த வானவில் தான், அந்த வானவில் தான், அந்த ரெண்டு வானவில் தான் நீ அடிச்சானுங்க. ஓசி எடு, ஓசி எடு, ஓசி எடு, கேட்டு எடு.
இன்னும் ஒருத்தன் தான்.
டேய், P90 அடிக்காதடா.
அடிக்காதா? அப்ப எப்ப P90 வச்சிருக்கிற?
அவசரப்பட்டு ஏத்துட்டேன்டா.
நாங்களே ஒரு ரெண்டு அடி அடிச்சு கட் பண்ணிடு. ஸ்பைடி ஸ்பைடி ஐ.
டனா டடான் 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 17 கில்லு ப்ரோ, வெறி தனம் ப்ரோ, வெறி தனம் ப்ரோ. மாஸ் காமிச்சோம்ல ப்ரோ. இதே மாதிரி வீடியோ பார்க்கணும் மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு, அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நாளைக்கான நாளை வீடியோ பார்க்கலாம். டாடா.